அத்து விட்ட கருவாச்சி வேற அத்துவான காட்டுல நிக்கிறா. வீட்டுக்கு ஒரு ஏறு போய் உழுது குடுங்கப்பான்னு சொல்லி இருந்தா ஒரு பயம் உழுக போயிருக்க மாட்டான் ஊர்ல. உழுக போனவன் வீடு திரும்ப மாட்டான். கருவாச்சி காடு உழுத எவனும் போகாத அப்படின்னு கட்டையன் கமுக்கமா பரப்பவும் எதுக்குடா பொல்லாப்புன்னு அவன் அவன் இஞ்சி இறுகிட்டான். பெரிய மூக்கி மேல வெறுப்பு இல்ல, கட்டைய மேல பயம். பொண்டாட்டி தப்பான வழியில போறாங்கிற சங்கதி ஊரு தெரிஞ்சு நாடு தெரிஞ்சு கடைசியாதான் புருஷனுக்கு தெரியுங்கிற மாதிரி ஏர்மாடு தடுத்து வச்சிருக்கிறது கட்டைய வேலைதாங்கிறது அஞ்சா நாள் தான் தெரிய வருது பெரிய மூக்கிக்கு. அட பாவி பையனேன்னு நெஞ்சு புடிச்சு உக்காந்து போனாக தாயும் மகளும். காடுகர பூரா உழவாயிருச்சு. இந்தா இந்தான்னு ஈரம் போய்கிட்டு இருக்கு. இன்னும் 2 நாள் விட்டா உழவு இறங்காது, விழுந்த விதை முளைக்காது. நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு ஆள் இல்லாத ஊருக்குள்ள அவளைய அரச மரத்தை அம்பக்கல்லுல படுத்து கிடக்கான் கேப்பக்களியான். கட்டின வேட்டியோட வெறும் உடம்போட தலைக்கு வச்ச களவு போயிரும்னு துண்ட சுருட்டி தொடையில வச்சு படுத்து கிடக்குறான். பாவம், பிறவியிலே வாயும் பேசாது காதும் கேட்காது அவனுக்கு. குடும்பம் இல்ல, ஒத்த ஆளு. 2 மாடுகளும் 3 செம்பளி ஆடுகளும் தான் சொந்த பந்தங்க. இவன் கஞ்சிக்கு அதுக பொறுப்பு, அதுக தீனிக்கு இவன் பொறுப்பு. ஒரு கெட்ட பழக்கம் இல்ல அவனுக்கு. உழைச்சு பொழைக்கிற சன்னியாசி. ஒரு பிறவி முடிஞ்சாதான் இன்னொரு பிறவின்னு சாமியாருக்கு சொல்ற மாதிரி ஒரு வேட்டி கிழிஞ்சாதான் இன்னொரு வேட்டிங்கிறது அவனோட பொருளாதார ஐதீகம். அவனுக்குன்னு உள்ளதெல்லாம் ஒரே ஒரு ஆசைதான், நெல்லுக்கஞ்சி. நெல்லுக்கஞ்சினா உசுறு கேப்ப கல்யாணுக்கு. தைப்பொங்க தீபாவளிக்கு தான் நெல்லுக்கஞ்சிங்கிற ஆடம்பரம் எல்லாம் அப்போ. கல்யாண வீடு கருமாதி வீடுகள்ல 2 இலை வாங்கி ஒண்ணுக்கு மேல ஒண்ணு போட்டு உக்காந்துருவான். மேல் இலையில மொதப்பந்தி சோத்த வாங்கி தின்னுப்புட்டு அந்த இலைய எடுத்தெறிஞ்சிட்டு வேட்டியில கைய தொடச்சு ரெண்டாம் இலைய விரிச்சு ரெண்டாம் பந்திக்கு வந்த மொத ஆளு மாதிரி அங்கேயே உட்காந்துருவான். இப்ப மூச்சு விடுற பொண மாதிரி உறங்குறான். கத்தி கத்தி பார்த்தா பெரிய மூக்கி, அவன் எந்திரிக்கல. காத்து சத்தம் போட்டா கல்லு எந்திரிக்குமா? ஒரு குச்சி எடுத்து அடிச்சு எழுப்புனான். கணாக்கண்டு எந்திரிச்சவன் மாதிரி மேலையும் கீழையும் முழிச்சவன் கொரட்டைய நிறுத்திட்டு கொட்டாவிய விடுறான். எந்த மொழியில பேசினாலும் காசுல பேசுற மாதிரி வருமா? அதுலயும் இவன் வாய் பேசாதவன். அண்டா அடகு வச்ச 7 ரூபாயில விதைதானியத்துக்கு 2.75 ரூபா போக முடிச்சு வச்சிருந்த நாளேகால்ல ஒரு 1.25 எடுத்து கொடுத்து உழுக வாப்பான்னு சாடையில சொல்லவும் அவன் தலைய சுரண்டி கர்ரு புருன்னு முணங்குறான். சாமிய கும்பிட்டு அவன் மேல பிரம்மாஸ்திரத்தை எடுத்து எரிஞ்சா பெரிய மூக்கி. பச்சை நெல்லு குத்தி மதியானம் நெல்லுக்கஞ்சி உருண்டு புடிச்சு தாரேன் அப்படின்னு சாடையில சொல்லவும் அது வரைக்கும் கண்ணுல ஒட்டி இருந்த உறக்கம் ஓடியே போச்சு கேப்ப கல்யாணுக்கு. சரின்னு தலையாட்டிட்டான். பாதி கிணறு தாண்டிட்டா பெரிய மூக்கி. இன்னொரு ஏருக்கு என்ன பண்றது? முக்குருணி வீட்டுக்கு ஆடிக்கு விருந்தாடி வந்திருக்கான் அவன் மருமக சவட்டையன். பின்னந்தேவப்பட்டி பிறப்பு, நல்லா இளந்தாரி, மாடு மாதிரி வேலை செய்வான். ஆனா சாராயமும் கஞ்சாவும் கொடுத்தா வேட்டைய கழட்டி கொடுத்துட்டு வெறும் ஆளா வீட்டுக்கு வந்துருவான். சுத்தி வளைச்சு பார்த்தா பெரிய மூக்கிக்கு முக்குருணி நாத்துனா முறையில வந்து சேருவா. உழுது முடிஞ்ச அவ மாடுக ரெண்டு தொழுவுல இருக்கு. எப்பா முக்குருணி மருமகனே, சாமியா பார்த்து உன்னை அனுப்பியிருக்கிறாசா, காடை உழுது கொடுத்துட்டு போன்னு அவ காசை எடுத்து நீட்ட, விருந்தாடியா வந்திருக்கவன் வேலைக்கு போனா மதிப்பு இருக்காதுன்னு அவன் நினைக்க, முந்தானில ஒளிச்சு கொண்டாந்திருந்த சாராய சீசாவை எடுத்து நீட்டி ஓங்கி அடிச்சு உடைச்சா அவன் மரியாதைய. சீசாவா? லேசா அவனும் தலையாட்டிட்டான். சரின்னு சொன்ன சவட்டைய இன்னொரு குண்ட தூக்கி எறியறான். நான் வந்துருவேன் நல்லாத்தா, நேத்து உழுக போன மயிலக்கால பின்னங்கால்ல கொழு எடறி எந்திரிக்க மாட்டாம கிடக்கு. கடப்பார கவுண்டரு விடிய வந்து ஏற்கலப்ப வேணும்னு இரவல் வாங்கிட்டு போயிருக்காரு. என்னைய என்ன பண்ண சொல்ற? என் பூமியில மழை விழுக வழிகாமிச்ச சாமி வெத விழுக வழிகாமிக்கலையே. மருகி நின்ன பெரிய மூக்கி மூஞ்சில திடீர்னு ஒரு தெளிச்சி. எப்பா சாமியா வந்த சவட்டையா, எங்க வீட்டுல ஒரு ஏற்கலப்ப இருக்கப்பா, பூர்வீக கலப்ப, அதை எடுத்துக்க. ஒத்த மாடு நீ வச்சிருக்க, ஒத்த பசு நான் வச்சிருக்கேன், அதை ஏர்ல பூட்டி ஓட்டிக்க. கணக்கு சரியா போச்சா? காடு வந்து சேரப்பா விடிய. மனுஷன் அடைக்கிற கதவை சாமி திறக்குமுடா, வாடா. விடிய காடு வந்து சேர்ந்துருச்சு ரெண்டு ஏறும். இல்லாதவன் முழுசா கழிக்க முடியாத கடங்கப்பி மாதிரியே இன்னமும் மிச்சம் இருக்கு இருட்டு. கத்தாழ முதற்குள்ள காடைகளும் கதுவாளிகளும், வேப்ப மரத்துல காக்காயும், ஓடசாலி மரத்துல மைனாக்களும் இன்னும் எந்திரிக்கலையா சூரிய பகவான்னு கிழக்க கிண்டல் அடிச்சு கத்துதுக. பாறையில துண்ட உதறி தூசு தட்டி வேட்டிய அவுத்து சுருட்டி அதுல வச்சு காத்துல பறந்துரும்னு ஒரு கல்லையும் தூக்கி வைக்கிறானுங்க கேப்பக்களியனும் சவட்டியனும். என்னமோ அழுக்கு பற்றுமாமா. அதுக்கு மேல அழுக்கு சேர எந்த மூலையிலும் இடமில்ல வேட்டியில. வேட்டிய தூக்கி வச்சு கல்லுக புண்ணியம் பண்ணுனதுக. அதுகளுக்கு மூக்கில்ல பாருங்க. கிழக்கு முகமா நின்று பூமியை கும்பிட்டு வெதப்புட்டி எடுத்துட்டா பெரிய மூக்கி. 2 படி புடிக்கும் அந்த வெதப்புட்டி. ஒரு குறுக்கத்துக்கு இன்ன அளவு தானியம்னு கணக்கு இருக்கு அவளுக்கு. ஒரு படி சோளம், காப்படி எள்ளு, கல்லு பயிறு, காணா பயிறு, தட்டம்பயிறு, மொச்ச, துவரை எல்லா வகைக்கு அரக்காப்படின்னு கலந்து வச்சா ஒரு குறுக்க விதைச்சு முடிக்க ஒரு கை விதை மிச்சம் இருக்கணும். 2 கையிலயும் விதை பொட்டியை எடுத்து அதை இடது மார்புல இருதயத்தோட வச்சு இணைச்சு குலதெய்வத்தை நினைச்சு வலது கையில விதைய அள்ளி விதை பொட்டியில ஓங்கி அடிச்சு விதைச்சுக்கிட்டே நடந்து போறா பெரிய மூக்கி. 2 பாக தூரத்துக்கு செதறி ஓடி விழுகுதுக விதைக. கோயில் மணி சத்தமெல்லாம் சத்தமில்ல ஒரு விவசாயிக்கு. விதைக்கையில தானியங்க விதைப்பொட்டிய முட்டி மோதி தெரிச்சு விழுகிற சத்தம் இருக்கே, அந்த சத்தத்துக்கு கீக்கொண்டதுதான் சகல சத்தமும். பெரிய மூக்கி ஒரு குறுக்கம் விதைச்சு முடிக்க முன்னித்தி ஏறு கேப்பக்களியானும் பின்னித்தி ஏறு சவட்டையனுமோ உழவுல கூடிட்டாங்க. சும்மா சரபுர சரபுரன்னு சரளக்கல்லு கூட சண்டை புடிச்சுக்கிட்டே செம்மண்ண பொளந்து குங்குமம் பூசிக்கிட்டே விதப்ப உழவு போட்டு போகுதுக களைப்புக. கஞ்சி பொழுதுக்குள்ள ஒரு குறுக்கம் உழுது முடிச்சு பெரிய மூக்கி கரகரகரன்னு கரைச்சு ஊத்துன கம்பங்கூழ கழுவாத 2 கையிலையும் வாங்கி சுட்ட மிளகாவத்துல சுரீர்னு கடிச்சு மடமடன்னு குடிச்சு போட்டு ஆவாரங்கொலைய உருவி கைய தொடச்சு இடுக்குல இருக்க கூழ கோவணத்துல தடவிக்கிட்டு அடுத்த குறுக்கம் பார்த்து மேல் இழுத்துனானுங்க 2 பேரும். இங்க இது இப்படி இருக்க அங்க பச்சை நெல்ல உரல்ல போட்டு குத்தி எடுத்தா கருவாச்சி. அத சோறாக்கி கொழஞ்சும் கொழையாம இறக்கி உருண்டை புடிச்சு புளிச்ச தண்ணியில போட்டு ஆறாளுக்குண்டான கஞ்சி எடுத்து குத்து சட்டியில போடுறா. உழவு காட்டுல 4 ஆளு, இவளையும் சேர்த்து 5 ஆளு, கஞ்சி கணக்குல கேப்பக்களியா 2 ஆளு, ஆக மொத்தம் 6 ஆளு. மறுமாத்தம் இல்ல.
குத்துச்சட்டிய தலையில வச்சு தூக்குவாளிய கையில புடிச்சு முத்துக்கருப்பு கடையில மறுமாத்தத்துக்கு வெங்காயத்தை வாங்கி அவன் முந்தானியில முடிய பெரிய மூக்கி காட்டுல உழவு நடக்குதுடாங்கிற உழவு போயிருச்சு கட்டையனுக்கு. நெல்லுக்கஞ்சி வருது நெல்லுக்கஞ்சி வருதுங்கிற நினைப்பிலேயே ரெண்டு குறுக்க நெருக்கி முடிக்க கருவாச்சி வாரது தெரியுது கரட்டு மேட்ல. நெல்லுக்கஞ்சிய கண்டதும் கேப்பக்களியா மலர்ந்து போனா மலர்ந்து. ஒரு உருண்டைக்கு 2 வெங்காயம்னு வாங்கி கருவேலங்காய திங்கிற வெள்ளாடு மாதிரி கரிச்சு கரிச்சுன்னு மெல்லறான் பாவம். இவுகளை எல்லாம் கஞ்சி குடிக்க விட்டுட்டு மூணாவது குறுக்க விதைச்சு முடிச்சு மூஞ்சி தொடச்சு வந்தா பெரிய மூக்கி. கடைசி உருண்டை தின்னு கைய துடைக்கிறதுக்குள்ள எந்திரிங்கப்பா எந்திரிங்க, பொழுது இருக்க உழவு முடியணும்னு எல்லாரு கால்லயும் வெண்ணிய ஊத்துறான். பெரிய மூக்கி முள்ளு வெட்ட கருவாச்சியும் கொன்னவாயினும் கல்லு பெருக்கி போட மூணாங்குறுக்கத்துல 2 சால் ஓட்டி மூணாஞ்சாலுக்குள்ள முன்னித்தி ஏறு நுழைய நிறுத்துங்கடா ஏறன்னு சத்தம் கேக்குது. யாரு என்னன்னு திரும்ப பாக்குறதுக்குள்ள ஏறு உழுகுற ஆளுக மேல சரசரன் கல்லெறி விழுகுது. மாட்டுத்திமில் மேல விழுந்து உடஞ்சு செதறதுக மண்கட்டிக. விறு விறுன்னு காத்த கிழிச்சு வந்த கைக்கம்பு ஒண்ணு கேப்பக்களியா மாட்டு கொம்புல மாட்டி நிக்குது. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கண்ணை பார்த்து புத்திக்கு எட்டுறதுக்குள்ள ஏற வந்து மறிச்சுட்டானுங்க கட்டையன் ஆளுங்க. உலக்கையனும் சலம்பல் பாண்டியும் பன்னியம் பேரனும் கறிக்கஞ்சி கழியிற 4-5 காளிப்பயலுகளும் 2 ஏர்மாட்டையும் சுத்தி வளையங்கட்டி நிக்கிறாங்க. கெட்ட வார்த்தை சொல்லி வஞ்சிக்கிட்டே ஒருத்தன் கேப்பக்களியா உருமால அவுக்குறான். அவன் தசு புசுன்னு உருமால காப்பாத்த கைய மேல தூக்கவும் கோவணத்தை உருவி எரிய பாக்குறான் ஒருத்தன். ஏ யார கேட்டா ஏற பூட்டுனீங்க, அவுத்து விடுங்கடா. பெரிய மூக்கியும் கருவாச்சியும் பதறி நெஞ்சில் அடிச்சு ஓடி வர்றாங்க. உலக்கையனை பார்த்து கேப்பக்களியான் பயந்து போனாலும் சவட்டையன் சண்டை பிடிக்கிறான். இந்தாப்பா காட்டுக்காரியாவ, காசு வாங்கினவன் நானு, இடையில பறிக்க நீங்க யாரு? நான் யாருன்னு கையில சொல்லவா வாயில சொல்லவாடா? ஏ நீ எந்தூர்ரா? பின்னந்தேவம்பட்டி. சொக்கந்தேவம்பட்டி சும்மா இருக்க பின்னந்தேவம்பட்டிக்கு என்னடா பெரியதனம்? இப்ப குறுக்க வந்து விழுகிறா பெரிய மூக்கி. ஏல உலக்கையா, இது நல்லால, பொம்பளை பாவம் வந்தா நீ புழுத்து சாவடா. நான் புழுத்து செத்தா நீ செத்து புழுத்து போக போற, பொடி கிளவி போடி. சலம்பல் பாண்டி புடிச்சு ஒரு தள்ளு தள்ளவும் மாட்டு கால்களுக்கு மத்தியில ஓடி விழுந்து போனா பெரிய மூக்கி. யாத்தேன்னு கத்தி கருவாச்சி ஆத்தாள தூக்க போக, ஏல பொண்டுக பயலுகளா, கிளவியையும் மகளையும் ஏண்டா இந்த பாடு படுத்துறீங்கன்னு சவட்டைய சத்தம் போட நேக்கா இடுக்குல மலார்னு உள்ள புகுந்து சவட்டைய சங்க புடிச்சு புட்டான் பண்ணியம்பேற. நீ யாரா அதை கேக்க? கருவாச்சிய நீ வச்சிருக்கியா? ஏய் ஏய் இது நல்லதில்ல. அப்பா அவ ஆத்தாள வச்சிருக்கியா? ஏ அவ எனக்கு நல்லாத்தாடா, கருவாச்சி எனக்கு அக்கா தங்கச்சிடா. உறவு முறை தெரியுதுல்ல, ஊர் முறை தெரியுதா உனக்கு? எங்களை மீறி எவனும் இந்த காடு உழுகப்படாது, உன் மாட்டை அவுத்துட்டு ஓடி போயிரு. உழவு மாடுகளை தும்பு திரிச்சு விட்டு அதுக வாளுகளை ஆளுக்கு ஒருத்தனா கடிக்க விட்டா போதுமடா சாமின்னு ஓடுதுக ரெண்டும் உழவு காட்டு வழி. மாடுக பின்னாலேயே விரட்டி போறான் கேப்பக்களியான். இது என்னடா இது, கேனப்பைய ஊர்ல கிறுக்கு பைய நாட்டாமையா இருக்குன்னு உழுத வரைக்கும் போதும்னு ஒத்த மாட்டை அவுத்துட்டு வெளியேறிட்டா சவட்டையனும்.
வந்த சோழி முடிஞ்சுதடா சாமின்னு தவ்வாளம் போட்டு ஓடி போயிட்டானுங்க காளி பயலுக. ஆகாயத்துக்கு கீழே அந்த அத்துவான காட்டுல ரெண்டு பொம்பளைகளும் ஒரு பசுமாடும் அனாதையா நிக்கிறத பார்த்து விக்கி விக்கி அழுகுறான் ஒண்ணும் பண்ண முடியாத கொன்னவாயன். மகளை கட்டி புடிச்சு ஆத்தா அழுக, ஆத்தாள தேத்தி மக அழுக, பொட்டைகளை இப்படி அழுக வைக்கிற பழக்கமெல்லாம் எங்க மாட்டு சாதியில கிடையாதுன்னு பசுமாடு பார்த்தழுக எழவு வீடாகி போச்சு உழவுக்காடு. மூணாங்கூருக்கு 3 சாலு இன்னும் உழுகல. விதைச்ச விதை பூமியில கிடக்கு. இன்னைக்குள்ள உழுகாட்டி சோளத்தை புறா தின்னுட்டு போயிரும். மொச்ச கள்ளுப்பயிறு தட்டாம்பயிர காட கதுவாளிக முழுங்கிட்டு போயிரும். எள்ளு காணா பயிர எறும்பு இழுத்துட்டு போயிரும். படக்குன்னு எந்திரிச்சா கருவாச்சி. அழுகாத ஆத்தான்னு கண்ண தொடச்சா. வெட்டருவாளை எடுத்து நட்டு வச்சா வரப்புல. ஏற்கால ஒரு பக்க நேக்கால ஒத்த பசு நிக்க, மறுபக்க நேக்கால தூக்குனா. பசு உயரத்துக்கு தன் நெஞ்சுக்கு நேக்கால நேர் பண்ணினா. அது ஒத்த மாடு, நான் தாண்டி ஆத்தா உன் தொத்த மாடு, ஓட்டு ஏறன்னா. மூக்க சிந்தி எரிஞ்சு எந்திரிச்சு ஒரே ஏற்கலப்பையில ஒரு பக்கம் பசுவையும் மறுபக்கம் மகளையும் பூட்டி உழுதுவாராயா பெரிய மூக்கி. தலைக்கு மேல பறந்து போற சாயங்கால பறவைக இந்த பூமியில இப்படி ஒரு கூத்து உண்டுமான்னு வானத்துல கொஞ்ச நேரம் நின்னு பார்த்து நிதானமா பறக்குதுக. அவ உழுக உழுக செம்மண்ணா ரத்தம் கசியுது பூமி. உழுது முடிச்சு மகளை கட்டி புடிச்சு அவ அழுக, நானும் உன் மகதானே, என்னைய கட்டி புடிச்சு அழுக மாட்டியான்னு பசுமாடு ஒரு பார்வை பாக்க, ரெண்டு மகள்களையும் கட்டி புடிச்சு நான் பிறந்த நேரம்தான் நல்லால, நீ பிறந்த நேரமும் நிம்மதியா இல்லையேன்னு காடு தீப்பிடிக்க கத்தி அழுகிறா பெரிய மூக்கி. இந்த வேதனைய காண பொறுக்காம நெஞ்ச புடிச்சுக்கிட்டே மலைக்கு பின்னால போய் விழுகுது சூரியன். நன்றி. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கவி வெண்பா. வணக்கம்.